வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
மதுரை சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மதுரை வைகையாற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சி கடந்த 12ஆம் தேதி நடந்தது. இதற்காக கடந்த 10ஆம் தேதி அழகர் கோயிலிலிருந்து கண்டாங்கி பட்டு உடுத்தி வேல் மற்றும் வளரியுடன் கள்ளழகர் வேடம் பூண்டு தங்கப் பல்லக்கில் பல லட்சம் பக்தர்கள் கோவிந்தா கோஷத்துடன் மதுரைக்கு புறப்பட்டார். 13ஆம் தேதி தேனூர் மண்டகப்படியில் மண்டூக மகரிஷிக்கு சாப விமோச்சனமும் அன்று இரவு ராமராயர் மண்டபத்தில் தசாவதார நிகழ்ச்சி நடைபெற்றது. கடந்த 14ஆம் தேதி மதுரையில் உள்ள ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி மண்டபத்தில் பூப்பல்லக்கு நிகழ்ச்சி முடிந்து அழகர் மலைக்கு புறப்பட்டார். இன்று காலை 9:30 மணியளவில் அழகர் மலை வந்து சேர்ந்தார். கள்ளழகரை மலர் தூவி பக்தர்கள் வரவேற்றனர். தொடர்ந்து அழகர் கோயில் காவல் தெய்வமான 18ஆம் படி கருப்பணசாமியிடம் தகவல் அளித்துவிட்டு கோயில் உள்ளே செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோயிலின் உள்ளே கொண்டு செல்லப்பட்ட கள்ளழகருக்கு திருஷ்டி கழிக்கும் விதமாக 21 பூசணிக்காய்கள் கொண்டு சுற்றி திருஷ்டி கழிக்கப்பட்டது. கோயில் பட்டர்கள் சுவாமிக்கு சிறப்பு தீபாரதனை காண்பித்து கோயில் பிரகாரத்தில் உற்சவரை நிலைநிறுத்தினர். கோயிலுக்கு திரும்பிய கள்ளழகருக்கு உடல் அலுப்பை போக்கும் விதமாக கோயில் பட்டர்கள் கள்ளழகர் உற்சவ திருமேனியை பிடித்துவிடும் நிகழ்வும் நடைபெற்றது.